ஏன் சிம்ரன், நம்ம இன்னைக்கு விரதம் இருக்கதா பக்கத்து வீட்டுல உள்ள வீட்டெல்லாம் சொல்லிட்டியோ?
ஏங்க என்னாச்சு, ஏன் அப்படி கேக்குறிய?
பின்ன என்னம்மா, நம்ம விரதம் இருக்க நாள் பார்த்து தான் பக்கத்து வீட்டுல எல்லாம் சிக்கன் குழம்பு நல்லா மணமணனு மணக்கு.
என்னங்க இன்னைக்கு நம்ம விரதமாக இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாளாவது நான்வெஜ்ஜை பத்தி நினைக்காம தான் இருங்களேன். சும்மா அங்க இருந்து மணக்கு இங்க இருந்து மணக்குன்னு சொல்லிட்டு கிடக்குறிய.
நான் என்னம்மா பண்ணது, பக்கத்து வீட்டுல சிக்கன் குழம்பு வைக்காவ அந்த மனம் இங்க வர வருது. மனத்தை இம்மா காம்பவுண்டு கட்டியா தடுக்க முடியும்?
நீங்க காம்பவுண்ட கேட்டா ஒன்ன கேட்டா பேசாம ரூம்ல போய் இருங்க போங்க. சிம்ரன், ஸ்டெல்லாக்கா வாங்க. இந்தாம்மா சிக்கன் குழம்பு கேட்டல, அதான் கொண்டு வந்தேன்.
ஏன் சிம்ரன், பக்கத்து வீட்டுல இருந்து சிக்கன் குழம்பு மணக்குன்னு சொன்னதுக்கு சும்மா கடந்து மோப்பம் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா? நானாவது பக்கத்து வீட்டுல சிக்கன் குழம்பு மணக்குன்னு தான் சொன்னேன். ஆனா நீ பக்கத்து வீட்டுல சிக்கன் குழம்பே ஆர்டர் பண்ணியிருக்கா. இந்த லட்சணத்துல ஒழுங்கா விரதம் இருங்கன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணுக்கா.
இல்லங்க அது ஏண்டி சிம்ரன், இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் விரதமா? உங்க வீட்டுல சிக்கன் குழம்பு சமைக்காம பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி திங்கிறதுக்கு பேரதான் விரதமோ? நல்லா இருந்தீங்க விரதம்.